வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தொகுப்பு என்னன்னாப்பா, ஒரு விநாயகர் சித்து 9லேருந்து 11 நாளுக்குள்ளே எப்படி மிக துல்லியமாக நம்ம எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பழங்காலத்து முறைன்னு வச்சுக்கோங்களேன், மறைக்கப்பட்ட முறை. 11 நாள்லேயே மிக துல்லியமாக நம்ம சொப்பனத்தில் வந்து கணபதி வந்து காட்சி கொடுப்பாரு. நீங்கள் அதுலேயே தெரிஞ்சுக்கலாம் நம்ம எந்த லெவலில் நம்ம சித்து எடுத்திருக்கோம், எப்படி பலன் தருது அப்படின்னு. 9லேருந்து 11 நாள்லேயே நல்ல சூப்பரான ரிசல்ட்டு தெரியும். இதை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் சொல்கிறேன், நல்லா தெளிவாக கேளுங்க. கண்டிப்பாக இதை பயன்படுத்தி பாருங்கள், கை மேலே பலன் கொடுக்கும் இந்த முறை. சரிங்களா? வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமையை ஒரு நாள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் வெள்ளையருக்கன் வேர், வெள்ளையருக்கன் செடி பார்த்துருக்கீங்களா? அது நல்லா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் நல்லா செடியாக இருக்கணும். நல்லா வேர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். வடகிழக்கு போகிற திசையில் வேரை சுண்டு விரல் படாமல் பிடுங்குங்க. அருவாளை வெட்டக்கூடாது. பாதி பேர் அருவாளை வெட்டுறீங்க, வெட்டக்கூடாது, பிடுங்க. அதை பிடுங்கி என்ன பண்ணணும்னா, இப்போ ஞாயிற்றுக்கிழமை பிடிங்கன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அதை வந்து வெயில் படாமல் நிழலில் காய வைங்க. காய வச்சு சங்கடகர சதுர்த்தி வரும்போது மஞ்சளில் பிள்ளையாரை பிடிக்குங்க. அதுக்குள்ளே அந்த வேரை வைங்க. அந்த வேரை வச்சுட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 திருப்பு பிரம்ம முகூர்த்தத்தில் உரு கொடுக்கணும்ப்பா. சரிங்களா? இதை வந்து மொதல் நாள் கடைசி நாள் மட்டும் படையல் போடுங்க. சரிங்களா? அவுள், பழம், பூப்பழம், தேங்காய், ஃப்ரூட்ஸ் நிறையா வைங்க. கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய் வைங்க. சர்க்கரை பொங்கல் வைங்க. ஏன்னா பக்தி எந்த அளவுக்கு இருக்கோ படையலும் நம்ம விமர்சையாக கொடுக்கணும் தெய்வத்துக்கு. விநாயகர் மட்டும் இல்லை, எல்லா தெய்வத்துக்கும் சரி, காளி, கருப்பு, எல்லா தெய்வத்துக்கும் சரி, படையலுக்கு தான் கொஞ்சம் முக்கியத்துவம் அதிகமாக இருக்கும். படையல் மட்டும் மொதல் நாளும் கடைசி நாளும் கொஞ்சம் விமர்சையாக வைங்க. சரிங்களா? இதை நீங்கள் வைங்க. இந்த மந்திரத்தை கரெக்டாக 11 நாள் 1008 முறை மட்டும் சொல்லுங்கள். மந்திரத்தை நான் கூட சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் நமோ பகவதி ஐயும் கிளியும் சவ்வும் கணபதி வஷ்ய வஷ்ய ஸ்வாஹா. இந்த மந்திரம் தான்ப்பா. ரொம்ப எளிமையான மந்திரம் தான் இது, ரொம்ப இதெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள், சொல்லி பாருங்கள். ஒரு 4 மக்களுக்கு சொல்லுங்கள், அது பயன்படும். அழகாக 9லேருந்து 11 நாளுக்குள்ளே ஒரு நல்ல பலன் தெரியும். சரிங்களா? சரிப்பா, நன்றி.